love you சொல்லிட்டீங்க. சொல்லுங்கள் பரணி அவர்களே. அங்கே உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹாய் பேபி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க சார், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அராத்து. என்ன சாப்பாடா? ரசம், வாழைக்காய் பொரியல், பச்சை மிளகாய் வறுவல். எந்த மாதிரியான ஃபேஸ் ரியாக்ஷன் இது? என்ன பெயர் படித்த உடனே? எந்த மாதிரியான ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இது? என் பெயர் படித்த உடனே அராத்துன்னு இருந்ததா? அதான் கொஞ்சம் பார்த்தேன். ஒரு சிலர் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஐடி வச்சுருக்கீங்களேன்னு பார்த்தேன். வேறு ஒன்றும் இல்லை, ரியாக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. பரணி, இது என்னது? ஏதோ பிக்சர் போட்டிருக்கீங்க பரணி அவர்களே, எதுக்கு சிரிக்கிறீங்க? அராத் அண்ணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பரந்தாமன் துபாயிலிருந்து ஏழுமலை. கண் எரியுது. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கேன். கடையும் திறக்கலை, வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கேன். ராஜ்குமார் கோவிந்தராஜன் அவர்களே, தூக்கம் வேறு எப்பயும் வந்துருச்சு. இன்னும் நான் எப்படி ஒரு ஐம்பது நிமிஷம் ஓட்டுவேன்? இப்பயே கண்ணை கட்டுது. ரொம்ப லேட்டாக இப்போலாம் லைவ் போடுறேன் நான் வேறு. என்ன பண்ணுறது? செல்லை பார்த்துட்டே உக்காந்துருக்கேனா, ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டே டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. அதனால் லைவ் போடுறதே மறந்துடுறேன். அரியலூர் கொத்தனாரா?
நீங்களா? உங்கள் ஊர்? என் ஊர் செந்துறை, அரியலூர் பக்கத்தில். என்ன கடை அக்கா? ஆமாம், நான் கொஞ்சம் லைட்டாக அராத்தா. அராத்தெலாம் அந்தந்த வயசில் இருக்கத்தான் வேணும், இல்லாமலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம அராத்தை பண்ண முடியாது. அதனால் அந்தந்த ஏஜில் அதை அதை அப்பப்போ பண்ணிக்கணும். மெச்சூர்ட் பர்சனாக ஆகும்போது நம்ம அராத்து பண்ண முடியாது. அப்போ நமக்கு ஓவர் பில்டப் ஆகிடும். நான் திருவையார் அக்கா. அப்படிங்களா? நான் செந்துறை, செந்துறை பக்கத்து ஊர் தான், பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? நீங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் வருவீங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க்கு துபாய் அக்கா. அப்படியா? அப்போ நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்களா? சரி சரி. அதானே இங்கே இருந்துட்டு இந்த நேரத்துலலாம் லைவ் பார்க்க முடியுமா என்ன? என் ஊர் கடலூர். லைக் போட்டேன். அப்படியா பரந்தாமன்? கடலூர்னால் நீங்கள் எப்பயும் வருவீங்களா அவங்களா? அது தமிழ்ல பேர் இருக்கும்.